வணக்கம், என்னோட பேர் நரேந்திரபோஸ், சேலம் பூம்புகார் மேனேஜர். நம்ம வந்து இந்த சேலம் பேனல்னு சொல்லிட்டு ஒரு சேலம் சொவினியர் கிஃப்ட்ன்ற மாதிரி சேலத்துக்குன்னு ஒரு கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க நிறைய பேர். அந்த அதுக்காக டிசைன் பண்ணப்பட்ட ஒரு இது. இதில் பார்த்தீங்கன்னா சேலம் சுற்றி வந்து மலைகள் சூழ்ந்திருக்கிற ஒரு பகுதின்றதுனால அஹ், மே ம- ம- மலைகளோட இதை வந்து தொடர்களை நம்ம போட்டிருப்போம். அதே போல் ஏற்காடு ஹேர்பின் பெண்டு அதை நம்ம காமிச்சிருப்போம். அ- அருவிகள் நிறையா நம்மளது இருக்கிறதுனால நம்ம மேலேருந்து வரக்கூடிய கிள்ளியூர் ஃபால்ஸ் அந்த அருவி அதோடது இருக்கும். நம்மளோட வைல்டு அனிமலாக இருக்கக்கூடிய பைசன் அதோட இமேஜும் நம்ம இதில் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கைலாசநாதர் கோயிலில் இருக்கக்கூடிய ஸ்டோன் ஸ்கல்ப்சரு. அந்த யாழி வாயில கல் இருக்கும், அதை உருட்டுற அளவுக்கு இருக்கும். அந்த காலத்துலேயே அந்த மாதிரியான ஒரு நுணுக்கமான வேலைப்பாடுகளோட செஞ்சுருப்பாங்க. அதை பிரதிபலிக்கிற மாதிரி இது. இது நம்ம வந்து சங்ககிரி மலைக்கோட்டை, அந்த மலைக்கோட்டையை இது பண்ணுறதுக்காக. ரெண்டாவது இது வந்து நம்ம ப- பதினாறு கண் மேட்டூர் டேமு அதோட ரெசமன். இது பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மியூசியமில் இது நீங்கள் வெளியில் நீங்கள் பார்க்க முடியும். இது என்னன்னா ப பதிமூணாம் செஞ்சுரியில் வந்து சேந்தமங்கலத்தில் இது வந்து ஒரு வீர ஆஹ், வீரக்கல்னு சொல்லிட்டு இது ஒன்று வச்சுருக்காங்க. இது என்னன்னா ஒரு புலியை வந்து ஒரு வீரர் குத்திட்டு ஆஹ், இருக்கிற மாதிரியான ஒரு இது. இது வந்து ரொம்ப ஃபேமஸான அந்த காலத்தில் வந்து பேசப்பட்ட ஒரு விஷயம். அதே மாதிரி மாமரம், நம்மளை சேலமோட மாமரங்கள் அதோட அஹ், மாம்பழங்கள்லாம் தொங்குற மாதிரி அதோடது நம்ம சேலம் மேப்பையும் போட்டு இதெல்லாம் ஒரு இதாக வச்சு நாங்கள் ஒரு இது பண்ணியிருக்கிறோம். இது அந்த தடவை நியூவாக நம்ம டிசைன் பண்ணி நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த எக்ஸிபிஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டிகிராஃப்ட்ஸோட நேஷனல் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் வீக்னு சொல்லிட்டு அவங்கள அந்த ஹேண்டிகிராஃப்ட் ஆர்டிசன்ஸை வந்து ஆஹ், கௌரவப்படுத்துறதுக்காகவும் அவங்களோட நினைவு கூறுறதுக்காகவும், ரெண்டாவது ஆர்டிசன்ஸை பற்றின விழிப்புணர்வுகளை வந்து கஸ்டமர்ஸ்க்கு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக, நம்ம மக்களை கொண்டு வரதுக்காக இந்த மாதிரியான ஒரு எக்ஸிபிஷன் இந்த ஒன் வீக் பண்ணியிருக்கோம். எட்டாம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சு பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த எக்ஸிபிஷன் இருக்குது. இதில் வாங்கக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம்.